Hello, welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து ஒரு சேல் வீடியோ தாங்க. ரெட் ஃபிலிப் அப்படின்ற வெரைட்டிலேருந்து கொஞ்சம் டியூபர்ஸ் வந்து நாம் எடுத்திருக்கோம். இது பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு டியூபர், நல்ல பெரிய டியூபர், டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சிசிங்க. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய டியூபர் தான், டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சிசிங்க. இதுவுமே நாலு டூ ஹண்ட்ரடில் இருக்குங்க, ஒரு ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது. இது பாருங்கள், இது ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் சிசி, நல்லா ஹார்டன்டு டியூபரு. நீங்கள் வாங்கின உடனே பிளான் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நல்லா ரூட் ஃபார்ம் ஆகி டியூபரே க்ரீன் கலரில் இருக்குது. இது ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் சிசி வருங்க. மற்ற ரெண்டுமே வந்து இனி வர்ற ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சிசிங்க. அதையும் காமிச்சிட்றேன். வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட name, address, door number, pincode, ரெண்டு ஃபோன் நம்பர் எல்லாமே நான் அதில் ஷேர் பண்ணிக்கிறேன். பேமெண்ட் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா நான் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளில் ஏதோ ஒரு நாளில் வந்து டியூபர் வந்து சென்ட் பண்ணுவேன். சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நான் டியூபர் பிக்கை வந்து அனுப்பி விட்டுருவேங்க. அதே மாதிரி பார்சல் பண்ணிவிட்டு சிசி ரெசிப்டையும் உங்களுக்கு அனுப்பிடுவேன். ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.